Hello friends, welcome to Jo's Tamil Health and Beauty. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்பூன் சாப்பிட்டாலே போதும் varattu irumal ஒரே நாளே சரியாகிடும் அப்படின்ற டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே சாப்பிடலாம். அந்த அளவுக்கு ஒரு அருமையான இயற்கையான பாட்டி வைத்தியம். எந்த விதமான பக்க விளைவுமே உங்களுக்கு வந்து ஏற்படுத்தாது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சீதோஷ்ண நிலை காரணமாக நிறைய குழந்தைகளாக இருக்கட்டும் பெரியவர்களாக இருக்கட்டும் இந்த varattu irumal பிரச்சனையால் அவஸ்தைப்படுறாங்க. அதுவும் குறிப்பாக இரவு முழுவதுமே தூக்கம் இல்லாமல் அவஸ்தைப்படுவாங்க. குழந்தைகள் பார்த்தீங்கன்னா இந்த varattu irumal இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூட தூங்கவே மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த ஹோம் ரெமடி அந்த வறட்டு இருமலையும் சரி செய்யும், அந்த குழந்தைகளை நல்ல ஒரு ஆழ்ந்த உறக்க நிலைக்கும் கொண்டு போகும். இப்போ நம்ம ஹோம் ரெமடி எப்படி செய்யறது ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் இன்னைக்கு ஒரு 2 டீஸ்பூன் போல் சாதம் வடித்த தண்ணீர் எடுத்திருக்கேன். அதாவது நம்ம எப்பயுமே சாதம் செய்யறதுக்கு தண்ணி பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த தண்ணீர் கொதிக்கிற தண்ணியை வந்து எடுத்திருக்கேன், வடிகட்டி எடுத்திருக்கேன். நீங்கள் சாதம் வந்து உப்பு போட்டு வடித்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் தண்ணீர் வந்து வெது வெதுப்பாக இருக்கணும். தண்ணீர் வந்து ஆறி இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு 3 வேளை பயன்படுத்துறீங்கன்னா அந்த சாதம் வடித்த தண்ணீரை வந்து நிறைய எடுத்துங்க. தேவைப்பட்டப்ப கொஞ்சம் கொஞ்சம் சூடு பண்ணி நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். ஆனால் தண்ணீர் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. அந்த சாதம் வடித்த தண்ணீர் வந்து தண்ணியாக இருந்தால் தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு இதமாக இருக்கும். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். பனவெல்லம் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 1/4 டீஸ்பூன் போல் தேன் சேர்த்துக்கலாம். ஒரு 5 சொட்டு இருந்தால் பரவாயில்லை, ஆனால் சுத்தமான தேனாக பயன்படுத்துங்க. அடுத்ததாக கொஞ்சோண்டு நெய், பசு நெய்யாக இருந்தால் இன்னும் ரொம்ப சிறப்பு. பசு நெய் இல்லைன்னா நீங்கள் சாதாரண நெய்யை பயன்படுத்திக்கலாம். ஆனால் அளவுக்கு அதிகமாக பயன்படுத்த வேணாம், கொஞ்சோண்டு பயன்படுத்துங்க. இப்போ இது மூணுத்தையுமே ஒன்றோடு ஒன்று நல்லா கலந்து விட்டுடலாம். நெய் வந்து அந்த வெது வெதுப்பான தண்ணியில் போட்டிங்கன்னா தான் கரையும். ஆறிப்போன தண்ணியில் போட்டிங்கன்னா கரையாது. அதனால தண்ணி வந்து நல்லா வெது வெதுப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. மறுபடியும் சொல்கிறேன். இதில் பயன்படுத்தியிருக்க இந்த 4 பொருட்களுமே நம்ம தொண்டையில் இருக்கக்கூடிய அந்த நச்சுக்களை கரைத்து வெளியேற்றி, சளிகளை கரைத்து வெளியேற்றி தொண்டையில் உள்ள கரகரப்பை சரி செய்யறதுக்கு பயன்படுது. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ஆழ்ந்த உறக்கத்தையும் கொடுக்கும். இது வந்து கிட்டத்தட்ட சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா சுவை வந்து நல்ல ஒரு சிரப்பு சாப்பிட்ற சுவை தான் இருக்கும். நீங்கள் மெடிக்கலில் அந்த மாதிரி வந்து கெமிக்கல் கலந்த சிரப் சாப்பிட்றத விட இது நம்முடைய பாட்டி வைத்திய சிறப்பு. இது நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். உடனே வந்து சரியாகிடும். எப்படி சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்தாங்க அப்படின்னா 1 டீஸ்பூன் போல் கொடுங்க. இதுவே வந்து பெரியவர்கள் ஒரு 15 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய குழந்தைகள் பெரியவர்களாக இருந்தீங்கன்னா 2 டீஸ்பூன் 3 டீஸ்பூன் தாராளமாக குடிக்கலாம். ஒரு தடவை நீங்கள் குடிக்கும் போதே உங்களுக்கு அந்த தொண்டையில் இருக்கக்கூடிய கரகரப்பு எல்லாமே நீங்கிடும். நல்ல ஒரு ஆழ்ந்த உறக்கம் வரும். அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு நீங்கள் 3 தடவை வச்சு அட்லீஸ்ட் குடிங்க. ஏன்னா நல்ல உங்களுக்கு ஒரு பெர்மனன்ட் ரிசல்ட் கொடுக்கும், வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஒரு டைம் குடித்தாலே போதும், உங்களுக்கு தொண்டையிலோட கரகரப்பு எல்லாமே சரியாயிடும். தொண்டை கரகரப்பு சரியாகி அந்த varattu irumal சரியாகி அந்த இருமல் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நின்றுடும். அந்தளவுக்கு ஒரு அருமையான சிம்பிளான பாட்டி வைத்தியம் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஏற்கனவே வந்து இருமல் சரியாகிறதுக்கு, அதாவது varattu irumal சரியாகிறதுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உண்மையிலேயே நல்ல பலன் கொடுத்துட்டுன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. உண்மையிலேயே அதை கேட்கறதுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது போல் இதுவும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு நியூ வீடியோஸும் உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். Thank you.